Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். எனக்கு எப்படி இதை ஸ்டார்ட் பண்றதுனே தெரியல அருண். அங்க ஒரு கொலை, இங்க ஒரு கொலை, இப்படிலாம் நடந்துட்டே இருந்துச்சு. அதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். லேட்டஸ்டா திருநெல்வேலியில கொலை, அதுக்கப்புறமாவே ஒரு 2-3 விஷயங்கள் ஆயிடுச்சு. ஆனா வந்து சில இடங்கள் வந்து நம்ம பாதுகாப்பு படுத்தப்பட்ட இடங்கள்னு நம்ம நம்புறோம். ஃபார் எக்ஸாம்பிள் யூனிவர்சிட்டிஸ், அதே மாதிரி கோயில், அது மாதிரி வந்து சில இடங்கள் இல்லையா? ஏன்னா வந்து அங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வேண்டிய ஒரு இடங்கள், அங்க வந்து நிச்சயமா பாதுகாப்பு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து என்னோட தாட்ஸ் எப்பவுமே அங்கதான் போவோம். ஏன்னா கவர்னர் பங்களா கூட ஆப்போசிட்ல இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்ல. பட் அங்கேயே ஒரு பாலியல் பலாத்காரம், ஒரு எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம். நமக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு யூனிவர்சிட்டி. எப்படி பாக்குறீங்க? எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. இது என்னால வந்து ஜீரணிக்கவே முடியல காத்தாலேருந்து. உங்களோட கருத்துக்கள்.
பொதுவா ஒரு ஒரு பண்பட்ட சமூகத்துல வந்து எப்படின்னா, ஒரு இந்த மாதிரி கல்விக்கூடங்கள்லாம் இருக்குல்ல, கல்விக்கூடங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்புடைய ஒரு இடமா இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து அடுத்த தலைமுறையினரோட என்ன சொல்றது, ஒரு ஃபவுண்டேஷனே அதுதான். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம அறம், நெறி, ஒரு சிட்டிசன்னா யாரு என்னன்னு எல்லாம் கத்துக் கொடுக்குற இடமே வந்து ஒரு கல்வி நிலையங்கள் தான்.
ம்
நீங்க வேர்ல்டு வைடா பாத்தீங்கன்னா, நான் உண்மையிலே தமிழ்நாடு ரொம்ப பெருமையா நினைப்பேன் முன்னாடிலாம்.
ம்
ஏன்னா இங்க நீங்க யூஎஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இங்க ஸ்கூல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், அது போக இங்க இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதே மாதிரி ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடுகள்லயே ஸ்கூல் சிஸ்டத்துல இவ்வளவு, கல்வி நிலையத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நம்ம வந்து நினைக்கும் போது நான் தமிழ்நாட்டை பத்தி உண்மையா பெருமையா தான் நினைச்சேன். அதை வந்து நம்ம முன்னாடி ஆண்டவர்கள் வந்து ஆண்ட கட்சிகள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சில இடத்துல வந்து நல்லா வச்சிருந்தாங்க, புரியுதா?
ம்
சோ அந்த கல்விக்கு உண்டான முக்கியத்துவம் நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை நினைச்சு நான் பெருமையா தான் அடைஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் கல்வி கற்றது வந்து ஃபுல்லா தமிழ்நாட்டுங்கிறதுனால. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது நீங்க வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள்ல வந்து அது வந்து ரத்தத்தோட கலந்த ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து இங்க அதிகமா அதிகமா மைக்ரேட் ஆகி போற இளைஞர்களே வந்து வர்றது வந்து கேரளா, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா.
ஆமா, நிச்சயமா.
இங்க இருந்து நிறைய பேர் யூஎஸ்க்கு வருவாங்க.
ஆமா
அந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி சர்டிபிகேட் எடுத்துதான் உலகம் ஃபுல்லா வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் போயிருப்பான். உங்களுக்கு புரியுதா?
ஆமா
ஸோ அப்படிங்கும்போது அந்த அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது வந்து உலகம் ஃபுல்லா ரீச் ஆகும். அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த ரீச் ஆகும். அப்படிதான் வந்து அந்த விஷயத்தை வந்து என்னையும் ரீச் ஆச்சு. முத முத கவுன்சிலிங்க்கு போன ஒரு இடம் அதை வந்து எனக்கு அங்கதான் வந்து என்னோட தங்கச்சியோட கவுன்சிலிங். அப்போல்லாம் அந்த காலேஜ் நான் எப்படி எனக்கு ஏன் இதை பத்தி பேசும்போது இவ்வளவு ஆர்வமா இருக்கு அப்படின்னா, that place was very close to my heart. ஏன்னா நான் வந்து நம்ம ஊர்ல வந்து அது ஒரு ஆம்பிஷன் மாதிரி இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள போய் படிக்கிறது வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆம்பிஷன், ஒரு அது ஒரு one of the top college.
ஆமா.
இங்க ஐவி லீக் சொல்றோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம காலேஜ்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல வச்சிருந்தது என்னால போக முடியல, அந்த அளவுக்கு அந்த மார்க் வரல.
ஸோ அப்போ வந்து அந்த
எனக்கும் அப்படிதான். ஏன்னா வந்து நான் அடையாறுல இருக்கும்போது, நான் பெசன்ட் நகர் தானே, அங்கேருந்து வரும்போது எல்லா வாட்டியும் நான் வந்து நகர்ந்து போகும்போது இந்த காலேஜ்ல படிக்க முடியுமா அப்படின்னு 10th standard 11th என்னாலையும் அவ்வளோ மார்க் வாங்க முடியல. நான் அதுக்கப்புறம் வேற காலேஜுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
பட் இருந்தாலும் இந்த ஒரு ஒரு கார்னர் ஸ்டோன், ஒரு பில்லர், ஒரு ஒரு ஐஸ்கிரீம்ல இருக்கிற அந்த செரி, இல்லாட்டினா வந்து ஐஸ்கிரீம்ல இருக்கிற ஒரு ஃப்ரூட் மாதிரி அது வந்து இருந்துச்சு இல்லையா?
சரி. ஆமா.
அவ்வளோ ஒரு பாதுகாப்பு மிக்க ஒரு இடம், ஒரு பெருமை மிக்க, தமிழ்நாட்டுக்கே பெருமை மிக்க கூடிய ஒரு இடம் நிச்சயமா அப்படின்னு சொன்னோம்னா அது அண்ணா யூனிவர்சிட்டி தவிர வேற எதை சொல்றது? ஒன் ஆஃப் the 5 இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அண்ணா யூனிவர்சிட்டியும் ஒன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். 5 இடங்கள்ல.
ஆமா. ஆமா.
ம்
நீங்க எப்ப எவ்வளவு அது வந்து உணர்வோட கலந்த ஒரு விஷயங்கிறது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம அவரோட பழைய டைரக்டர்ஸ் அவங்க எல்லாம் வந்து நான் நேரடியா பார்த்திருக்கேன். சில ஃபங்க்ஷன்ஸ்ல எல்லாம் நேரடியா பார்த்திருக்கிறேன். அது வந்து ஒவ்வொரு இவ்வளவு மோசமா நம்ம வந்துட்டு அந்த நிர்வாக சீர்கேடுங்கிறது ஒரு கல்வி நிலையத்தை வரைக்கும் போய் அதாவது நீங்க அங்க ஒன்று இங்க ஒன்றுமா நடந்ததை நீங்க மறைச்சிடலாம், இங்க நடக்கிறத வந்து வெளியே மறைக்க முடியல. சோ இந்த நிர்வாக சீர்கேடுல நீங்க எவ்வளவு தூரம் கோட்டை விட்டுருக்கீங்கிறத வந்து அரசாங்கத்தை வந்து நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டி இருக்கு.
ம்
உண்மையில நம்ம சொல்ல போனோம்னா இதுல
கரெக்டா சொன்னீங்க. இது வேற எங்கேயாவது நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மூடி மறைக்கப்பட்டிருக்கும்.
ஆமா
இது வந்து தெரியவே தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இது அண்ணா யூனிவர்சிட்டி, அதுவும் ஒரு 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 ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்திருக்குன்றதுனாலதான் அவங்க தைரியமா போயிட்டு they've given a complaint இல்லையா? எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இத?
ஆமா, நிச்சயமா நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸ்ல இல்ல ஏதாவது ஒரு பொலிட்டிஷியனோட பினாமியோட காலேஜ்ல எதையாவது நடந்து எவ்வளவு பிரச்சனைகள் அன்றாடம் நடந்துகிட்டு இருக்கு, ஹாஸ்டல்ல நடந்துகிட்டு இருக்கு, அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் கவர் பண்ண முடியுது. இது வந்து ஒரு ஒரு பிரைட் ஆஃப் the சொசைட்டின்ற மாதிரி ஒரு இடத்துல நடந்ததுனால கிட்டத்தட்ட நம்ம வந்து ஐஐடிக்கு நிகரா தமிழ்நாட்டுக்கு நம்ம வச்சிருக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் தான் நம்ம வச்சிருக்கோம்.
யூனிவர்சிட்டி.
ஸோ அந்த இடத்துல நடக்கும் போதுங்கிறது வந்து இது வந்து ஹைலைட் ஆகுது.
ஆமா.
இது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்ல வந்து அவங்க பொலிட்டிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த்தை வச்சுதான் அவங்க என்ன பண்றாங்க, நம்ம என்ன ஒரு நிர்வாக போல் மேனேஜ்மெண்ட்ல அவங்கள அடிக்க முடியாது.
ம்
அவங்களுக்கு இப்ப இருக்க பெரிய பலமும் அவங்களுக்கு வந்து ஒரு பினான்சியல் பலமும் இருக்கு, அத்தாரிட்டி அதாவது அந்த பொலிட்டிக்கல் பவரும் இருக்கு. ஆல் இந்தியா கிளைமேட் வேற அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு.
ம்
உங்களுக்கு புரியுதா? ஆல் இந்தியா கிளைமேட்ல வந்து இந்த பெரிய தேசிய கட்சிகளான பாஜகவும் காங்கிரஸும் ரொம்ப, இப்போ பிஜேபி இதுக்கு முன்னாடி இருந்த விட வீக்கர் பொசிஷன்ல இருக்கு. அந்த இடத்துலதான் ஸ்டாலினோட கிட்டத்தட்ட 18 MPs வந்து ஆல் இந்தியா வெதர்ல பிளே பண்றாங்கல்ல.
ம்
எனக்கு இந்த களத்துல, இந்த விஷயத்துல களத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் எப்படி ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க, என்ன ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க நம்ம நிச்சயமா பாக்கணும் கணேஷ்.
ஆமா,
இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வந்து கிளப்பியிருக்காரு.
நிச்சயமா.
அவர் வந்து நான் வந்து சாட்டை அடி போராட்டம் நடத்த போறேன், என் மேலே வந்து சாட்டை அடிச்சுக்க போறேன் என் வீட்டுக்கு முன்னாடி நின்று. அதே மாதிரி இனிமே திமுக அரசு இறக்குறதா எனக்கு அதோட முழு இதா இருக்கும், என்னோட முதல் குறிக்கோளா இருக்கும், அது வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னுலாம் அந்த மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்றதா போட்டிருக்காங்க. அவரோட ஃபுல் ஸ்பீச் நான் கேட்கல, பட் அது ஹைலைட் ஆகி வந்திருக்கு ஊடகங்கள்ல.
ஆமா, கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரி தான் இருக்கு. அதாவது வந்து இது எல்லாருக்கும் தெரிய வரணும், எவ்வளவு பெரிய ஒரு நிர்வாக சீர்கேடு வந்து நடந்துட்டு இருக்கு அப்படி.
ஆமா
ஏன்னா எல்லாமே மூடி மறைக்கப்படுது அருண். ஏன்னா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு நம்ம சொல்ற எல்லா ஊடகங்களும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து மறைக்க, எவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்க வேணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்க ட்ரை பண்றாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றமா இருக்கு. அப்படின்னா மக்களுக்கு என்ன தெரியும், ஓ சூப்பர் எல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தையே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா. இதுல வந்து அண்ணாமலை வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இந்த இடத்துல நீங்க சீமான் அவர்கள் வந்து ஒரு மைன்யூட்டான ஒரு வித்தியாசம், மத்த தலைவர்கள்ல இருந்து வித்தியாசமா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, நிலைப்பாடு எடுக்கிறார் இந்த விஷயத்துல. என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக ஆட்சியிலையும் அதிகாரத்துல இருந்தவங்க இந்த மாதிரி பலாத்காரம் பண்றதுக்கு வந்து அவங்க வந்து அப்பவும் குற்றச்சாட்டுகள் வந்தது. அப்ப அதே மாதிரிதான் இப்பவும் குற்றச்சாட்டு வரும். இந்த இடத்துல ரெண்டு பேருமே ஒரே தராசுல வைக்கிறாரு அவரு.
தராசு வைக்கிறார். ம்.
உண்மையை சொல்ல போனோம்னா, நானும் இந்த பொள்ளாச்சி கேஸ் எல்லாம் பத்தி நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். என்னடா இப்படி நடக்குதே, வந்து ஒரு ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்து நீங்க வேற எந்த விஷயத்துலயும் நீங்க வந்து ஏதாவது ஒரு தண்டனையை கொடுத்துடலாம், ஏதாவது பண்ணிடலாம். இது வந்து இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற விஷயம் இல்ல. அது வந்து எவ்வளவு பேர் அஃபெக்ட் பண்ணும், அந்த குடும்பத்தை அஃபெக்ட் பண்ணும், தலைமுறை, அந்த குடும்பத்தோட தலைமுறையே அஃபெக்ட் பண்ணும் நம்ம சமூகத்துல.
ஆமா, கரெக்ட்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே வந்துச்சுன்னா அப்போ வந்து நீங்க அது எப்படி பார்ப்பாங்க, அந்த கண்ணோட்டம் அதெல்லாம் இருக்குல்ல. அது ஒரு சோசியலி வெரி என்ன சொல்றது, அவங்க அந்த ஊரை விட்டே காலி பண்ணி போற மாதிரி நிலைமை எல்லாம் வரலாம்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அந்த அளவுக்கு.
நிச்சயமா நிறைய பேர் வந்து அந்த பொள்ளாச்சி இன்சிடென்ட் வந்த உடனே சொன்னாங்க, இனிமேல் பொள்ளாச்சியில யாரும் பொண்ணு எடுக்க மாட்டாங்கப்பா, அது பொண்ணு எடுக்கணும்னாலே கொஞ்சம் யோசிச்சுதான் எடுக்கணும் இனிமேல் அப்படின்ற அளவுக்கு எல்லாம் போச்சு.
ஆமா, அது வந்து ஒரு ஊரையே கலங்கப்படுத்துது, அந்த குடும்பத்தை கலங்கப்படுத்துது, அவங்க சொந்தக்காரங்களை கலங்கப்படுத்துது. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அதையே அப்ப நடந்தது இல்ல, அதே மாதிரிதானே இப்பவும் ஒரு கல்வி நிலையத்துல நடக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிரஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ல போய் சேர்க்கணும்னு நினைக்கிற அப்பா அம்மா எல்லாம் இனிமே என்ன நினைப்பாங்க, பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைப்பாங்க.
ம். ஆமா.
உண்மையில நீங்க சிந்திச்சு பாருங்க. இது வந்து இதை என்னன்னா, இதை கிரவுண்ட்ல எந்தெந்த பொலிட்டிஷியன்ஸ் கரெக்டா ஃபேஸ் பண்றாங்கன்றத வந்து நான் உண்மையில அண்ணாமலை பாராட்டேன். ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும், பாஜகவை பொறுத்த வரைக்கும், அவங்க இந்த ஸ்டேட்ல இருக்கிற நிலைப்பாடுல வந்து எனக்கு ஏன் அவங்கள ஒரு முழு மனதோட இன்னும் பாராட்ட முடியல, அண்ணாமலை இன்னுமே ஏன் பாராட்ட முடியல அப்படின்னா, நீங்க மத்திய அரசாங்கம், இப்போ எனக்கு ஒரு 36 37 வயசு ஆகுது கணேஷ், அவருக்கும் அந்த அளவுக்கு தான், ஒரு 40க்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன், 40 கிட்ட தான் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
ஸோ வந்து நீங்க உங்களுக்கு இவ்வளவு சின்ன வயசுலயே உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அதிகாரம் மத்திய அரசாங்கத்துல வந்து உங்க கட்சி கிட்ட இருக்கு.
ம்.
அப்ப அதை வச்சு நீங்க வந்து நீங்க உண்மையிலேயே மக்கள் சார்ந்து உங்களால வேலைகளை செய்ய முடியும், சேவைகளை செய்ய முடியும்னா நீங்க இந்த இவங்களெல்லாம் செக் அண்ட் பேலன்ஸ்ல நீங்க வச்சிருக்கணும்ல என்ன உங்க அதிகாரத்தை வச்சு.
ஆமா. ம்.
நீங்க பொலிட்டிக்கலி வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்காங்க, அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அனுகூலமா இல்லாம நீங்க இவ்வளவு தூரம் அவங்கள ஃப்ரீயா ஏன் விடுறீங்க?
ரைட்.
உங்களை நம்பி இந்திய மக்கள் எதுக்கு ஓட்டு போட்டாங்க? ஒவ்வொரு கட்சியிலயும் மாநில கட்சிகளும் நிறைய குறைபாடுகள் இருக்கு. அவங்கள செக் அண்ட் பேலன்ஸ்ல வைக்கிறதுக்கு ஒரு மத்திய அரசாங்கம் தேவை. நீங்க ஒரு வெளியுறவு கொள்கையை வச்சிருக்கீங்க, ஒரு ஆன்டி கரப்ஷன் பிரைபரி பாலிசி எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க அமல்படுத்தணும்ல. அப்படிதானே நீங்க எங்க நம்பிக்கையை கெயின் பண்ணணும்.
ஆமா, 100%.
நீங்க மக்களோட நம்பிக்கையை.
ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கிறாங்க. அதாவது வந்து கருத்தியல் ரீதியா வந்து சண்டை போட்டுக்கிறாங்களே தவிர, இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னா அதானி மூலமா வந்துடுறது, இல்லாட்டினா வந்து இந்த இடத்துல அம்பானி மூலமா வந்துடுறது, இல்ல டாடா மூலமா வர்றது. அது வந்து பேக்ரவுண்ட்ல வந்து அவங்களோட பிசினஸ் எல்லாமே வந்து interlock with one another. So அதனால வெளியிலேருந்து பாக்கிறதுக்கு தான் நம்ம சண்டை போடுறாங்களே தவிர, உள்ள நம்ம உள்ள டீப்பா அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் பார்த்தோமே டாட்கோவோட அந்த எலக்ட்ரிசிட்டி இஷ்யூ எங்கேருந்து வருது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, எங்கேருந்தோ யூஎஸ்லேருந்து கனடாலேருந்து கடைசியில வந்து டெல்லியிலேருந்து கடைசியில் தமிழ்நாடு வரைக்கும் வந்து எங்கடா யாரா அஃபெக்ட் ஆறாங்கன்னு பார்த்தா நீங்களும் நானும் தான். யாரெல்லாம் டாக்ஸ் பே பண்றாங்களோ, யாரெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி பே பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பலு வந்து ஜாஸ்தி ஆகுது. ஸோ இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு அது உண்மையாவே பார்க்கும்போது. சொல்லுங்க.
ஆமா, நீங்க வந்து இவங்களை எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலி நீங்க இவங்களுக்கு ஒரு லெவரேஜ் கொடுக்குறீங்கன்னா, நீங்க வந்து அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம், ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் தான் மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம். அங்கதான் நீங்க அந்த அரசியல் பண்ணி மக்களோட நம்பிக்கையை நீங்க கெயின் பண்ண முடியும்.
நிச்சயமா.
நீங்க இந்த தத்துவத்தை தான் பேசணும், இதை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு தனி மனிதன், எந்த ஒரு தனி மனிதனுக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் தான் பேசி அவங்களோட ஓட் பேங்க் கிரியேட் பண்ணி இந்தியா ஃபுல்லா எடுத்திருக்காங்க. ஆனா அவங்களோட விஷன் அண்ட் மிஷன் ஸ்டேட்மெண்ட்ங்கிறது வேறையா இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டு மக்கள்ல நீங்க வந்து இந்த விஷனோட நீங்க வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குரூப்பை மட்டும் தான் கேதர் பண்ண முடியும். ஒரு லார்ஜர் பாப்புலேஷனோட அப்பீல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்க ஹைலைட் பண்ணணும், அதை சால்வ் பண்ணணும். அதை சால்வ் பண்ண வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. நீங்களும் மத்திய அரசாங்கத்தை கையில வச்சுட்டு என்னன்னு தெரியாம எங்க கூட சேர்ந்து நீங்க, எனக்கு இதுதான் அண்ணாமலை நினைச்சா, ஏன்னா நான் எதுக்கு அந்த வயசை சொன்னேன் அப்படின்னா, இப்ப உண்மை இமீடியட்டா பவருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு பொலிட்டிக்கல் காம்ப்ரமைஸ் பண்ணி போறதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம்.
நீங்க அப்படி இல்லையே, உங்களுக்கு இன்னும் ஒரு 20 இயர்ஸ் ரன் நீங்க ஈஸியா பண்ணலாமே. பண்ணும்போது நீங்க வந்து உங்களோட ஓட் பேங்க்ல வந்து நீங்க ஓகே உங்களுக்கு கோர் ஹிந்துத்துவ வாக்கெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் cater to the common public, அவங்கள்ட்ட போங்க, அவங்களோட பிரச்சனைகளை பாருங்க, அடுத்த தலைமுறையினர் என்ன விரும்புறாங்கன்னு பாருங்க.
நிச்சயமா.
ஒரு ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு இது வேணும், டாக்ஸ் மணி கரெக்டா மக்களுக்கு ஸ்பெண்ட் படணும். டாக்ஸ் கட்டுறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க மக்கள், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா வந்து நீங்க போகும்போது ஒரு சாக்கடையில கொசு மேய்ஞ்சிட்டு இருக்க கூடாது, அந்த இடத்துல ஒரு மூடி இருக்கணும். வந்து வந்து ஒரு நீங்க ரோடு போடாம இன்டீரியர் ரோட்ஸ் எல்லாம் வந்து அப்படி வச்சிருக்கீங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தி அந்த விஷயங்களை நீங்க மேல கொண்டு வரணும்ல. அதை நோக்கி போராட்டம்.
நிச்சயமா அதாவது வந்து பேசிக்கா இருக்கிற ஃபுட்டு, ஷெல்டர், அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது மூணுமே ப்ராப்பரா இருந்தா மக்கள் வந்து டாக்ஸ் கட்டுறதுக்கு ரெடியா தான் இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த டாக்ஸுக்கு உண்டான அந்த ஒரு ஒரு சலுகை கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்லையே. அங்கதானே ப்ராப்ளமே வருது இல்லையா? அப்போ வந்து மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. பேசிக் ப்ரொடெக்ஷன் இன்னைக்கு நடந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற சிசிடிவி என்ன ஆச்சுன்னா சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. அப்ப சிசிடிவி ஒர்க் ஆகலைன்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தானே வந்து தைரியமா வந்து அட்டாக் பண்றான். இதுவே சிசிடிவி இருந்துச்சு அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு வெளியே எங்க வீட்டுல எல்லா வீட்லயும் சிசிடிவி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் திருடன் உள்ள வர்றதுக்கு பயப்படுவான் இல்லையா? அந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை, எந்த ஒரு அதாவது வந்து சட்டம் வந்து அப்படி சீர்குலைந்து யாரு வேணா என்ன வேணா பண்ணலாம். மேக்சிமம் என்ன போயிட்டு போலீஸ்காரனுக்கு காசு கொடுத்தனா வெளியே வந்துடலாம். அப்படி இல்லையா கோர்ட்டுக்கு போறீங்க, ஓகே கோர்ட்டுக்கு 2 மாசம் கழிச்சு வாய்தா வாங்கி வெளியே வந்துடலாம், ஜாமீன் வாங்கி வெளியே வந்துடலாம். இப்படி இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க? என்ன பண்றது?
உண்மையிலே நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா,
ஒரு பயமே இல்லையே மக்களுக்கு. அதாவது வந்து கிரிமினல்ஸ்க்கு ஒரு பயம்ன்றதே இல்லவே இல்லையே. நம்ம தப்பு பண்ணா நமக்கு தண்டனை கிடைக்குன்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸ் கூட இல்லையே. அதுதான் வருத்தமா இருக்கு.
சொல்லப்போனா இந்த விஷயம் வந்து மாணவர்களை ஒன்றிணைத்து நீங்க கல்வி நிலையங்கள்ல மாணவர்கள் ஒன்றிணைந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்டா மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையில இணையதளம் இருக்கு. அதே மாதிரி உங்களால ஒன்றிணைய முடியும். ஒரு நீங்க இணையதளமா நீங்க போராட்டம் கூட நடத்த முடியும் இப்பெல்லாம் உங்களுக்கு கேம்பெயின்.
நிச்சயமா நிச்சயமா எனக்கு இம்மீடியட்டா தோணுது, சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். வெஸ்ட் பெங்கால் எப்படி நடந்துச்சு? வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டை வந்து மம்தாவை வந்து மண்டியிட வச்சுட்டாங்க இல்லையா? That is the truly happened. Mamata வந்து நிச்சயமா நிலை குலைந்து கீழே விழுந்து சரி ஓகே நம்ம இனிமேல் வேற வழியே இல்லைன்ற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன சொல்றது, அதுக்கு வந்து ஒரு ஒன்றிணைந்து மக்களோட மக்களா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு போராட்டம் நடத்தினா நிச்சயமா கவர்மெண்ட் கேட்டுதானே ஆகணும். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு தீர்வு வந்துச்சோ அதே மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கும் ஒரு தீர்வு வரணும் அப்படின்றதுதான் வந்து என்னோட கருத்து. அதாவது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறையில இருக்கிறவங்க, நம்ம வாழ்ந்த அடுத்தது நம்ம வந்து இளைஞர்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்மளோட வயசு ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் என்னோட வயசு ஆயிடுச்சு. ஸோ அவங்கள எப்படி பாதுகாக்கணும், அவங்கள எப்படி வந்து அடுத்த ஒரு பயமில்லாத ஒரு சமுதாயம் கிரியேட் பண்ணணுன்றதுல எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு. ஸோ அதனால தான் சொல்றேன். சொல்லுங்க. சாரி, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுறேன் நான், சாரி.
ஆமா நிச்சயமா. ஏன்னா இனிமே வரக்கூடிய இல்ல இல்ல அவங்க நீங்க as a father உங்களோட கன்சர்ன் வந்து எனக்கு புரியும்ல. இப்ப எல்லாருமே இப்ப நீங்க இங்க நீங்க ஸ்கூல்ல எவ்வளவு ஷூட்டிங்ஸ் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் தாண்டி உங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா பெற்றோரோட மனநிலை எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாளும்.
ஆமா ம்.
நம்ம அதை பாக்குறோம்ல. ஏன்னா நான் இங்க ஷூட்டிங்ஸ் நடக்கும்போது அவங்களோட வேதனைகள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல சில குடும்பத்தோட வேதனைகள்லாம் நான் நேரடியா பார்த்திருக்கேன்.
ம்.
அப்போ என்னோட பேக் யார்ட்லயே ஒரு வாட்டி அந்த அந்த ஆலன் அவுட்லெட் மால்ல வந்து ஒரு ஷூட்டிங் நடந்தது.
ஆமா, நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமா, அங்க நாங்க அடிக்கடி போகக்கூடிய இடம், ஷாப்பிங் பண்ணக்கூடிய இடம். ஸோ இந்த மாதிரி எங்கேயுமே உங்களுக்கு ஒரு வளர்ந்த நாடுலயே இந்த மாதிரி நீங்க ஒரு பாதுகாப்பின்மை நிலவுது. அதனாலதான் இப்ப எங்கேயுமே கார்ல போயிட்டு கார்லயே வருவாங்க. வெளியே அதிகமா நடக்கிறது கிடையாது. நான் கடைசியா நடந்தது வந்து நான் இங்க ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஹோட்டல்ல வேலை பார்க்கும்போது இங்க பஸ்ல போயிட்டு வந்தேன். அதுதான் ஞாபகம் இருக்கும். ஒரு 10 இயர்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா உங்க சேஃப்டி வந்து நீங்க உங்க எப்படி செக்லூடடான சொசைட்டியா மாறிடும்.
ம்.
ஆனா நம்ம சமூகம் அப்படி இல்லை. ஏன் அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட ஆண்டவங்களாம் அப்படி வச்சிருந்தாங்க முன்னாடி. நான் உண்மையிலே சொல்ல போனா இந்த நான் யோசிச்சு பார்ப்பேன், ஒரு டெமோக்ரஸி வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை வருதே, ஒரு கிங்கு கீழே இருக்கும்போது வந்து சில விஷயங்கள்லாம் அவன் வந்து நம்ம நம்ம குடும்பம்னு பார்த்திருப்பானா ஒருவேளை.
<clears throat> ம்.
அப்படிப்பட்ட ராஜாக்களை பத்தி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. நம்ம நம்ம இந்த மொத்த நாடுமே நம்ம நம்ம குடும்பம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து ஆட்சிக்கு வந்தா அந்த நாடு எவ்வளவு ஒரு பாதுகாப்பான நாடா இருக்கும். நீங்க சிந்திச்சு பாருங்க.
ஆமா. ம். நிச்சயமா.
ஸோ நம்ம more than just பாலிடிக்ஸ்ல வந்து கொஞ்சம் மொராலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகணுங்கிறதா என்னோட பார்வை. உங்களுக்கு more humanity and morality increase ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகள் அது வந்து பியூர் பாலிடிக்ஸா நீங்க வந்து இந்த ஆட்சி அட்மினிஸ்ட்ரேஷனை நீங்க கொண்டு போகாம ஒரு கவர்மெண்டோட விஷன் அண்ட் மிஷன் மாறணுங்கிறதான் என்னோட பார்வை.
நிச்சயமா.
நீங்க எலான் மஸ்க் எல்லாம் இருக்கார்ல, எலான் மஸ்க் வந்து ஏன் இவ்வளோ அவர் நீங்க நினைக்கிறீங்களா காசை நோக்கி ஓடுற ஒரு மனுஷன் நினைக்கிறீங்களா எலான் மஸ்க்? நீங்க வந்து
ஏன் நான் அப்படி பார்க்கல. He has got a vision. அந்த விஷனை நோக்கி அவர் ஓடுறாரு, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, அது வந்து
A better ஹியூமனிட்டி அப்படின்னு தான் எப்பவுமே சொல்லுவாரு அவர் வந்து பேசுறது எல்லாமே.
ஆமா
காசு is a by product of his vision.
by product, உங்களுக்கு புரியுதா?
ஆமா, he always says that it's a by product.
ஆமா
அதுக்காக நான் வந்து அதை வேணாம்னு சொல்லல.
ஆமா
பட் என்னோட விஷனை நோக்கி நான் ஓடுறேன். This is a by product which is fabulous. அதான் அவர் சொல்லும் போது அந்த இது ட்விட்டரை வந்து அவர் எப்படி மாத்தினாரு அப்படின்னு கிட்டத்தட்ட அத்தனை எம்ப்ளாயிஸ் இருந்தாங்க, அதுல இருந்து 1/3 ஆக்கிட்டாரு.
ஆமா
பட் இன்னும் ட்விட்டர் சூப்பரா தானே ஓடிட்டு இருக்கு.
ஆமா. நீங்க அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஃப்ரீடமா தான் அவரோட விஷன் கொடுக்குறாரு அந்த இடத்துல.
ஆமா
நீங்க ட்விட்டர்ல நீங்க என்ன வேணா பேசலாம். உங்களால இப்ப சமூகத்துல உங்களால விரும்பினதை பேச முடியுதா? உங்க கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து தடை போடுது இல்ல. அவர் இப்ப அண்மையில என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா, நீ freedom of speech.
We have to reduce the size of the government சொல்லியிருக்காருல்ல.
ஆமா, ரெடியூஸ். ஆமா, டோஜ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் இதுன்னு சொல்லிட்டு.
ஆமா
ஸோ அதுதான் அவர் சொல்லும் போது அதான் அவர் சொல்லுவாரு, அந்த ட்விட்டரை சரி பண்ற வரைக்கும் ட்விட்டர் ஆஃபீஸ்லயே தான் இருந்தாராம்.
ஆமா.
காத்தால ஏந்திரிப்பாராம், குளிப்பாராம், வேலை பண்ணுவாராம். காத்தால அப்புறம் திருப்பி தூங்குவாராம், திருப்பி ஏந்திரிப்பாராம், தூங்குவாராம். இப்படியே வந்து கண்டினியூஸா அந்த அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வரும்போது வந்த உடனே அவர் விட்டுட்டு சரி இனிமேல் நீங்க பாத்துக்கோங்க, அதுக்குன்ட்டு ஒரு ஆளை போட்டு அதுக்கப்புறம் போயிட்டாரு.
ம்.
So his vision and his purpose, and then now Twitter is one of the most என்ன வித் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். யார் வேணா என்ன வேணா சொல்லலாம் அப்படின்றது.
ஆமா
கவர்மெண்ட் கட்டுப்பாடு இல்லாம ஓரளவுக்கு நியாயமா போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா. ஏன்னா அவர் நினைச்சா இப்போ எவ்வளவோ நாட்டுல எக்கானமிய வந்து ஏத்தவும் இறக்கவும் முடியும். அவரோட ஒரு ட்வீட்னாலயோ ஒரு சொல்லாலே அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கிறாரு. ரீசெண்டா ஒரு அவரை பத்தின கேட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி அடுத்த பிரசிடென்ட் அவர் வரப்போறாரா அப்படிங்கிற, நிக்க போறாரா அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. பட் ட்ரம்ப் வந்து அதுக்கு சொல்லியிருக்காரு, இல்ல அவரால் ஆக முடியாது, ஏன்னா is not born in this country அப்படின்னு.
He was not born in, he was born in South Africa. So அதனால வந்து நிச்சயமா வந்து ஆக முடியாது.
ஆமா. ஆமா. சோ ஏன்னா அந்த அதை வந்து ஸ்டெரப் பண்ணிடக்கூடாது இப்போ அப்படிங்கிறதுனால அதை வந்து இது பண்ணியிருக்காரு. பட் நீங்க சிந்திச்சு பாருங்க, அந்த ஒரு எண்ணம் வந்து நீங்க இவ்வளவு ஒரு வளர்ந்த நாட்டிலேயே இந்த நாட்டுல பிறந்தவன் தான் இங்க வந்து பிரசிடென்ட் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இது நீங்க சொல்ல போனா கிட்டத்தட்ட நம்ம சீமான் சொல்ற மாதிரிதான்.
ஆமா ஆமா
ஆமா, நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தவங்க தான் தமிழ்நாட்டுக்கு, தாய் தாய் தமிழா இருக்கவங்க தான் இருக்கணும் அப்படின்ட்டு. பட் அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா உண்மையிலே இது வந்து ஒரு மனதுக்கு வேதனை அளிக்கிற ஒரு விஷயம் தான். ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி சர்டிபிகேட்டை கேரி பண்ணிட்டு இருக்கன்ற நிலைமையில இதை வந்து சிந்திச்சு பார்த்தா, ஏன்னா அது ஒரு கோவில் மாதிரி பல பேருக்கு சொல்ல போனா அதுதான் ஒரு கல்வி கோவில் மாதிரி.
ஆமா, கோவில் மாதிரி தான் நிச்சயமா. அது வந்து நிச்சயமா every time I go past. ஏன்னா எங்க வீடு பெசன்ட் நகர்னா எல்லாத்துக்குமே பாதி இதுக்கு நாங்க வந்து இந்த மெரினா பீச் வழியா போவோம், பாதி இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி தாண்டி தான் போவோம். ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது அந்த யூனிவர்சிட்டி படிக்க முடியலையேன்ற ஒரு ஆதங்கம் இருக்கும். அந்த யூனிவர்சிட்டி அந்த ரெட் கலர் இதை பார்த்தாலே ஒரு ரெஸ்பெக்ட் வரும். அப்பா எப்படிப்பட்ட யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்லாம் போயிருக்கோமே, எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும்ல அப்படின்ற மாதிரியே யோசிச்சுட்டு போவேன் நான். இன்னைக்கு வந்து இப்படி ஒரு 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 இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் அதான் சொல்றேன், இதுல இருந்து மீண்டு வந்துருவாங்க. பட் இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து நிச்சயமா இது வந்து நிச்சயமா இது என்னன்னா இது வந்து சுட்டி காமிச்சிருக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம், அண்டர்லைங் ப்ராப்ளம் இருக்கு, இதை எப்படி வந்து பூசி பூசி மொழுகுறாங்க அப்படின்னு. ஒரு கொலை வந்து கோர்ட் பக்கத்துல நடந்த உடனே தான் இவ்வளவு கொலை நடக்குதான்னு நம்ம போய் பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி பக்கத்துல ஒரு பலாத்காரம் நடக்கும்போது தான் இவ்வளவு பெரிய விஷயமாகுது. ஆனா எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
ஆமா.
தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் வந்தாலே அது இது வந்து தீராத ஒரு வேதனையா தான் இருக்கு. அது வந்து ஏன் அப்படின்றது வந்து கவர்னன்ஸ் பண்றவங்களுக்கு தான் தெரியும். இது வந்து ஏன்னா போலீஸ்க்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்லை அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்தா இருக்கு. Last final thoughts anything Arun?
இல்ல, இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்மையிலே மக்களை வந்து பெரிதும் பாதிச்சிருக்குன்னா அவங்க இறங்காம இது ஒரு மக்கள் இயக்கமா மாத்தாம வந்து நீங்க அரசியல் கட்சிகள் இதை நோக்கி போராட வரமாட்டாங்க, ஒரு பெரிய மூவ்மெண்டா மாத்தி. ஏன்னா இப்ப நீங்க பொலிட்டிக்கலி பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே வந்து ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கு, எதிர்கட்சிகள்லாம் செதறி இருக்கு. அதனால நீங்க கிரவுண்ட்ல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அவங்களால போல் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த அரித்மெட்டிக்கை கொண்டு வந்துட முடியும். ஏன்னா அவங்க கூட்டணி எல்லாம் ஒன்னா இருக்காங்க, அதிகாரத்துக்கு பக்கத்துல நிக்கிறவங்க அதிகாரத்தை கையில வச்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க.
ஆமா,
உங்களுக்கு புரியுதா? சோ அதனால அது அந்த
நீங்க மக்கள் இயக்கமா மாத்தணும்னா இது ஒரே ஒரு ஆளால முடியும், விஜய்னால முடியும். நிச்சயமா விஜய்னால முடியும். அவர் உள்ள இறங்கி இதை ஒரு ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாருன்னா this is perfect tool for him. நண்பா நண்பின்னு பாரு, அது மாதிரி வந்து வந்து இறங்கினாருன்னா பண்ண முடியும். But don't know what is going on in his mind இல்லையா?
ஆமா, நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை ரேக்கப் பண்ணலைன்னா நீங்க ஒரு வேவ் கிரியேட் பண்ணாம டிஎம்கே கீழே கொண்டு வர முடியாது. நான் சொல்லிட்டேன். அதாவது நீங்க ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷனோ அந்த மாதிரி நீங்க யோசிக்கிறத விட இப்ப வந்து இந்த இருக்கிற 1 இயர்ல வந்து இவங்க பண்ற விஷயங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து ஒரு பெரிய வேவை கிரியேட் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற நீங்க இதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணணுமா இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டா நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தானே, நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க கேபிட்டலைஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க அதுக்குண்டான கருத்துருவ மக்களிடையே உருவாக்கணும்ல.
நிச்சயமா கேபிட்டலைஸ் பண்ணி தான் ஆகணும்.
நீங்க மக்களுக்கு வந்து திமுக மேல ஒரு வெறுப்பு வராம அவங்க எப்படி அவங்களை கீழே இறக்குவாங்க?
நிச்சயமா பண்ண மாட்டாங்க. அதாவது வந்து என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, இதை வந்து மீடியாஸ் வந்து இப்போதைக்கு கவர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சென்ட்ரல் மீடியாவும் வந்துடுறதுனால வந்து திமுகனால ஸ்டாப் பண்ண முடியல. ஆனா இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரதுக்கு வந்து எடப்பாடி பேசினாலோ இல்லாட்டினா வந்து ராமதாஸ் பேசினாலோ அது அந்த அளவுக்கு எடுபடாது. But somebody who has to, அது நீங்க சொன்ன மாதிரி மக்கள் இயக்கமா அவங்களா உள்ள வரணும்.
இதெல்லாம்
அப்படி இல்லைன்னா யாராவது somebody who has got that intention. சொல்லுங்க.
நீங்க மோடி அவர்களே, நீங்க சென்ட்ரல் மினிஸ்டர் இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களோ இல்ல சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய அவங்க மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ வந்து சட்டத்துறையை கையில வச்சிருக்கவங்க, நீங்க ஒரு அட்டென்ஷன் அது கொடுக்கலாம்ல.
நிச்சயமா கொடுக்கலாம்.
நீங்க இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் ரெகக்னைஸ் யூனிவர்சிட்டி, இங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது வருத்தம் அளிக்கிறதுன்னு சொன்னா ஸ்டாலின் மேல எவ்வளவு பெரிய பிரஷர் வரும்.
ஆமா, நிச்சயமா.
நீங்க அதை வந்து நீங்க மீடியாவும் பிக்கப் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி மோடி சொன்னா அவங்க கடந்து போவாங்களா? இதுல ஏன் அட்டென்ஷன் நீங்க கொடுக்க மாட்டீங்க? அண்ணாமலையோட நிறுத்திக்க போறீங்களா இந்த அட்டென்ஷனை? நீங்க இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது மோர் தான பொலிட்டிக்கல் இஷ்யூ. இது வந்து மக்களை பாதிக்கிற, எங்களோட நம்பிக்கையை பாதிக்கிற, பெற்றோர்கள் வந்து ஒரு கல்வி நிலையத்துக்கு வந்து எப்படி பயம் இல்லாம, இது வந்து ஒரு முறையில் ஒரு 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 சொசைட்டியோட அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிற ஒரு விஷயம்.
நிச்சயமா.
நீங்க இந்த ஒரு விஷயத்துல நம்பிக்கை கொடுக்க வேண்டியது நாட்டின் உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கக்கூடிய பிரதமர் தான். நீங்க தான் கேரண்டி பண்ணணும், இந்த மாதிரி என் நாட்டுல நடக்காதுன்னு நீங்க சொல்லணும்.
ஆமா,
என்ன ஏதாவது தமிழ்நாடு உங்க நாடா தானே நீங்க நினைக்கிறீங்க, அப்ப இங்கேயே நடக்காது நீங்க உத்தரவாதம் கொடுக்கணும்ல.
நிச்சயமா 100%.
அப்ப அதை கொடுத்தாலே வந்து மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்ல. நீங்க more than whatever ideology you speak, நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஏன் நீங்க ஒரு கவர்மெண்ட்டை கண்டம் பண்ண மாட்டீங்க? பிரைம் மினிஸ்டர் சொல்லுங்க.
நிச்சயமா கண்டம் பண்ணணும். நிச்சயமா கண்டம் பண்ணணும். நிச்சயமா வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வந்து என்னெல்லாம் லாப்சஸ் இருக்குன்றத வந்து ஒரு தனி கமிட்டி போட்டே பார்க்கணும். ஏன்னா வந்து this is more தென், அதான் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நடந்திருக்குன்றதுனால தான் இந்த கொஸ்டின்.
ஆமா,
ரைட்?
இல்ல நீங்க எவ்வளவு தூரம் அது சர்ஃபேஸா இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு பாருங்க.
ரொம்ப ரொம்ப
எங்க கீழே நடந்துட்டு இருக்கிறதா கடைசியா வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வாசல்ல வந்தது பிறகு வெளியே தெரியுது.
ஆமா, அதான் நான் சொல்றேன். இது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. That is the most important thing which I want to contribute here. இது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு, மூடி மறைக்கப்படுகிறது. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வந்ததுனால தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அவ்வளவுதான். This is really happening எவ்ரிவேர்ன்றது தான் வந்து என்னோட கருத்தும். சூப்பர் அருண், ரொம்ப ரொம்ப நன்றி. கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த நாள் நம்மளோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி பேசினதுக்கு. நம்ம எப்பயுமே ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா பேசிட்டு தான் இருக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். Merry Christmas and happy holidays Arun. வணக்கம், நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.